மகனே, மகளே, ஒரு வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், நான் ரொம்ப இம்பர்ஃபெக்டா இருக்கிறேன் பாஸ்டர். பாஸ்டர் என்ன எனக்கு சுத்தமா பிடிக்கல பாஸ்டர், எனக்கு சுத்தமா என்ன பிடிக்கல பாஸ்டர். நீங்க சொல்லுகிற அத்தனை வார்த்தையும் எனக்காக தான் பாஸ்டர். என்ன நினைக்கும் போது எனக்கே ரொம்ப அருவருப்பா இருக்கு பாஸ்டர், எனக்கு அருவருப்பா இருக்குது. நான் நல்லவன் இல்ல, நான் நல்லவா இல்ல. எங்க அம்மா என்ன திட்டுறது சரிதான், எங்க அப்பா என்ன திட்டுறது சரிதான், என் மேனேஜர் என்ன திட்டுறது சரிதான். ஏன்னா நான் நான் ஒரு நல்ல ஆள் இல்ல. எனக்கு தெரியுது, நான் இப்படியே இருந்தா முன்னேற மாட்டேன், நான் இப்படியே இருந்தா நல்லா வரமாட்டேன்னு எனக்கு தெரியுது. என்ன என்னால மாத்திக்க முடியல, என்ன என்னால மாத்திக்க முடியல. ஆனா இந்த ஆலயத்துல, இந்த இடத்துல இந்த சத்தத்தை பேசுகிற ஆவியானவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இல்ல மகனே, வெகு சீக்கிரத்துல நான் உன்னை ஒரு பர்ஃபெக்ட் உள்ள ஒரு மகனா நிறுத்துவேன், ஒரு மகளா நிறுத்துவேன். உன் கையில நான் ஒரு பொறுப்பை தருவேன், உன்னை நான் பிஸி ஆக்குவேன், உனக்கு ஒரு திறந்த வாசலை நான் வைப்பேன், உன்னை ஒரு கனப்படுத்துவேன், உனக்கான ஒரு பாதையை நான் திறப்பேன். ஹalleluya. நீ அப்படி வந்து நிற்கும் போது நீயும் ஓட ஆரம்பிப்பாய், நீயும் செயல்பட ஆரம்பிப்பாய். கர்த்தர் உன்னை சீர்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்க பிள்ளைகளை கர்த்தர் சீர்படுத்த போறாரு. கைகளை அசைத்து ஒரு ஹalleluya சொல்லலாம். ஏதோ ஒரு தாய் தகப்பன் கூட கவலையோட வந்திருக்கலாம். என் பிள்ளைக்கு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என் பையன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றான், கண்ட நேரத்துக்கு தூங்குறான், பர்ஃபெக்டே இல்லாம வாழ்றான் பாஸ்டர். இப்படி இருந்தா அவனுடைய வாழ்க்கை, நான் நம்புறேன் உங்க பிள்ளையை குறித்து கவலைப்பட வேண்டாம், அவனுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கரத்திலேயே இருக்கிறது. பேதுருவை எடுத்து பயன்படுத்தின ஆண்டவர் அவன் அப்படி மாற்றின கர்த்தர் சீக்கிரமாய், நம்புங்க நம்புங்க, கர்த்தர் உங்க பிள்ளையை சீர்படுத்த போகிறார். உங்க கணவனார கர்த்தர் சீர்படுத்த போகிறார். உங்க வேலையை கர்த்தர் சீர்படுத்த போகிறார். ஓ ஹalleluya. ஒதுங்கி கிடக்கிற துரத்துண்ட அனைத்தையும் கர்த்தரே நடத்துவார். ஹalleluya.